திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தரோட பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். இது ஞானசம்பந்தர் madurai யில இருக்கும்போது பாடினது. madurai யில இருக்கும்போது அவங்க அப்பா சீர்காழியிலேந்து பையனை பார்க்க வர்றார் madurai க்கு. அப்போ அவரை பார்த்த உடனே அவருக்கு சீர்காழி ஞாபகம் வந்துடுறது. சீர்காழி தானே அவங்க ஊரு. ஸோ சீர்காழியோடைய சுவாமி ஞாபகம் வந்துடுறது. அதனால அந்த அந்த சுவாமியை நினைச்சு அவரை வரவேற்கிறார். அவ அப்பாவை பார்த்த உடனேயே அவருக்கு தன்னோட ஊரு, தன்னோட ஊரோட சுவாமி, அது ஞாபகம் வந்துடுறது. ஸோ அந்த பாட்டு நம்ம இப்போ ஒண்ணு பார்க்கலாம். மண்ணில் நல்ல வண்ணம்
மண்ணில் நல்ல வண்ணம்
வாழலாம் வைகலும்.
வாழலாம் வைகலும்.
மண்ணில் நல்ல வண்ணம்
மண்ணில் நல்ல வண்ணம்
வாழலாம் வைகலும்.
வாழலாம் வைகலும்.
எண்ணில் நல்ல கதிக்கு
எண்ணில் நல்ல கதிக்கு
யாதுமோர் குறைவில்லை.
யாதுமோ குறைவில்லை.
கண்ணில் நல்லகு தூரும்
கண்ணில் நல்ல தூரும்
கழுமல வளநகர்
கழுமல வளநகர்
பெண்ணில் நல்லாளோடும்
பெண்ணில் நல்லாளோடும்
பெருந்தகை இருந்ததே.
பெருந்தகை இருந்ததே.
இந்த பாட்டை யாராவது வாழ்த்தும் போது பாடுவாங்க. ஒரு பெரிய விழா நடக்கிறது, இந்த விழால யாரையாவது வாழ்த்தணும் அப்படின்னா, இல்லை பொதுவாகவே யாராவது வாழ்த்தணும் அப்படின்னா இந்த பாட்டை பாடுவாங்க. இது ஒரு ஆசீர்வாத பாட்டு மாதிரி வாழ்த்துறது. எப்படி சொல்றாங்க பாருங்க. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும்னா தினமும் தினமும் வாழலாம். எப்படி? நல்ல வண்ணம், எல்லாரும் நல்லாவே இருப்போம் அப்படின்னு நினைச்சுண்டே இருந்தோம்னா மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில். எண்ணம், எண்ணம் நல்ல எண்ணமா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல எண்ணம் தான் நற்செயலை கொடுக்கும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எப்போ குறைவிருக்காது? அந்த சிவனை நினைத்தால் குறைவிருக்காது. அப்போ அந்த அடுத்த வரியில எண்ணில் அந்த மாதிரி என் நல்ல வண்ணம் வாழலாம்ன்ற எண்ணம் இருந்து எப்போ இந்த எண்ணம்லாம் வரும்? நல்ல எண்ணம் எப்ப வரும்? கண்ணில் நல் அகுதுரும் கழுமல வளநகர். கழுமலம் அப்படிங்கிறது சீர்காழியோட இன்னொரு பேரு.
இன்னொரு பேர்.
கண்ணில் நல் அகுதுரும் கழுமல வளநகர். வளநகர்னா அந்த நகரம், சீர்காழின்ற நகரத்துல உள்ள
நகரம்.
சிவபெருமான், சிவபெருமானை குறிக்கிறார். கண்ணில் நல் அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாடுடும். ஒரு பாகத்துல மாதொரு பாகன் தானே அவன், சிவபெருமான் வந்து
மாதுரு வாகனம்.
மாதொரு பாகன். ஒரு பக்கத்துல இடப்பாகம் வந்து உமையவளுக்கு கொடுத்திருக்கார். பெண்ணில் நல் ஆளோடும், அதனால அவளைய ஒரு பாகமா வச்சுருக்கிற பெண்ணோடு இருக்கிற உமையாளோடு இருக்கிற பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை, பெருந்தகைனா இறைவன், பெருந்தகை இருந்ததே.
இது
அந்த இடத்தில் பெண் உமையவளோடு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நினைத்து நாம் என்ன வேண்டினாலும் நம்மளுடைய செயல்கள் கைகூடும் அப்படின்னு இதுல இந்த பாட்டு மூலியமா சொல்றோம். ஸோ யாராவது ஒரு வேண்டுதல் இருக்கா, ஒருத்தர் நல்லா வரணுமா அப்படின்னு சொல்லி யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா நம்ம நினைக்கணும்னா உடனே இந்த பாட்டை நம்மளுக்கு ஞாபகம் வரணும்.
பாடு.
டெய்லியே இந்த பாட்டை தினமும் பாராயணம் பண்ணலாம். சரியா? இப்ப எல்லாருக்கும் ஒரு நல்ல நல்ல குணங்கள், நல்ல செயல்களை செய்யணுன்ற நினைப்பு அதெல்லாம் வந்து வரும் அப்படின்னு இந்த பாட்டு மூலியமா சொல்றார் ஞானசம்பந்தர்.
வரும்.
அடுத்த வகுப்புல இன்னொரு பாட்டம் பாராயணம் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.